நம்ம கண்டுபிடிச்சு போடுறோம். நம்ம என்ன பண்ணி போடுறோம்? எங்கனையாவது ஒரு சமாதி இருந்துச்சுன்னு சொன்னா இவர் நல்லவர் தான், மகான் தான் கண்டுபிடிச்சு போடுறோம். இவர் நல்லவர், இவர் பெரிய பயங்கரமான ஆளு, இவர் அல்லாஹ் குடும்பம் வேண்டப்பட்ட ஆளு, நம்ம கண்டுபிடிக்கிறோம். நம்மளே கண்டுபிடிக்கிறோம்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்கல்ல. ஒரு ஆளை பார்த்த உடனே இவர் அல்லாஹ்வுக்கு வேண்டிய ஆளு, இவர் அல்லாஹ்வுடைய நேசரு, இவர் நேசர் இல்ல அப்படின்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கும் முடியும்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு முடியுமா முடியக்கூடாதா? முடியணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? உம்மு சலமா அறிவிக்கிறாங்க, சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அது என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா அன பஷருன், நான் ஒரு மனிதன். நல்லா கவனிக்கணும், ஒருத்தன் நல்லவனா கெட்டவனாண்டு எனக்கே சொல்ல இயலாதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க என்ன பண்ணி போடுறீங்க? எங்களுக்கு சொல்ல இயலுங்கிறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது அல்லாஹ்வுக்கு தெரியுமே தவிர அல்லாஹ்வுடைய ரசூல்ங்கிற காரணத்தினால இவர் நல்லவர் எனக்கு சொல்ல இயலாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க? இன்னமா அன பஷருன், நான் ஒரு மனிதன். வ இன்னஹு யஅதீனில் ஹஸிமு, என்னிடத்திலே ஒரு வாதி ஒரு வழக்கை கொண்டு வருவார். ஒரு வாதி வந்து ரசூலுல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹாவும் இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதராகவும் இருந்தாங்க, ஜனாதிபதியாகவும் இருந்தாங்க, தலைமை நீதிபதியாகவும் இருந்தாங்க, எல்லாம் அங்கதான் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது வெறுமனே மதகுரு மட்டும் இல்ல, அவங்க கோர்ட்டு தீர்ப்பு அவங்க தான் வழங்கணும். என் வீட்டு சொத்தை இவன் எடுத்துக்கிட்டான், அவன் வீட்டு சொத்தை இவன் எடுத்துக்கிட்டான்னா அதுக்கு தீர்ப்பு யாரு தான் வழங்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் எல்லாரும் கொண்டு வருவாங்க வழக்குகளை. அதை பத்தி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னிடத்துல வழக்கு கொண்டு வருகிறார்கள். ஃபல அல்ல பாலக்கும் பாலக்கும் அய்யகூன அப்லகம் மின் பாலின், உங்களில ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வர்றீங்க, அதுல ஒரு ஆளை விட இன்னொரு ஆளு திறமையா வாதிடக்கூடியவரா இருப்பீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் வழக்கு, என்னிடத்துல வழக்கை கொண்டு வர்றீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்துல வழக்கை கொண்டு வர்றீங்க, ஆனா ஒருத்தர் வந்து சூப்பரா வாதிடக்கூடியவரா இருப்பாரு, ஆனா அவர் பக்கம் நேர்மை இருக்காது. இன்னொருத்தர் நேர்மை இருக்கும், எடுத்து சொல்ல தெரியாது. தன்னுடைய கட்சியை கரெக்டா எடுத்து சொல்லி எவிடன்ஸ் எடுத்து வச்சு பொறுப்புகளை கொண்டா தடயங்களை கொண்டாந்து வச்சு இதான் என்னுடைய இதுன்னு அவருக்கு நிரூபிக்க தெரியாது, அப்பாவியா இருப்பாரு. இன்னொருத்தன் யாரு ஊரை அடிச்சு உலையில போட்டவன், அவன் நல்லா பேச்சாற்றல் உள்ளவனா இருப்பான், அப்படி மடக்கி எனக்கு உள்ளதான்னு சொல்லிவிட்டு போயிடுவான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்துல வழக்கு கொண்டு வருவீர்கள், ரெண்டு பேரும் வருவீங்க, ஒத்தனை விட ஒருத்தன் நல்ல விவகாரமானவனா இருப்பான். நான் என்ன செய்வேன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅஹ்சிபு அன்னஹு சதக், இவர் உண்மைதான் சொல்றான், நானே நம்பிடுவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வருவீங்க, என் வீட்டு சொத்தை நீங்க எடுத்துப்பீங்க, எடுத்துட்டு உங்க சொத்து தான் ஆர்குமெண்ட் பண்ணுவீங்க, அவ்வளவு அழகா பண்ணி போடுவீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுப்புட்டு இவன் சொல்றதானே கரெக்டா இருக்குது, உண்மையா தான் இருக்கு என்று நான் நினைத்து ஃபஅக்லி லஹு பிதாலிக, அதன் அடிப்படையில் தீர்ப்பும் நான் வழங்கி விடுவேன். நான் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான். இதுல என்ன விளங்குது? ஒருத்தன் ஏமாத்து பேர் வழி, ஒருத்தன் பாதிக்கப்பட்டவன். வழக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிற காரணத்தினால இவன் தான் கரெக்ட், இவன் கரெக்ட் இல்ல. எனக்கு முடியாது, எனக்கு முடியாது. யார் நேர்மையானவன் யார் நேர்மையற்றவன் அவனுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன தெரியும்? நீங்க எடுத்து வைக்கிற வாதம் தான் தெரியும். நீங்க தப்புல இருந்துகிட்டு கரெக்டா வாதம் பண்ணீங்கன்னு சொன்னா கரெக்ட் மாதிரி வாதம் பண்ணினா உங்க வாதத்தை நம்பி நானே ஏமாந்து போயிருவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சஹீஹுல் புகாரியில, முஸ்லிம்ல, இன்னும் ஏராளமான நூல்கள்ல இந்த Hadhees ஐ பார்க்கலாம். ரொம்ப பிரபலமான Hadhees. வழக்கு கொண்டு வரும் பொழுது ரெண்டு பேர்ல ஒருத்தன் தப்பான கொள்கை, தப்புல மோசடிக்காரனா இருப்பான். மோசடிக்காரன் சொல்றது நெசம்னு நானே நினைச்சிருவேன். மோசடிக்காரன் நல்லவன் நினைக்குவேன், நல்லவனை மோசடிக்காரன் நினைச்சு போடுவேன். அப்படி தீர்ப்பு அழிச்சு போடுவேன். ஆனா மறுமையில அவன் மாட்டிக்கிடுவான், அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும். இந்த உலகத்துல நான் அவனுக்கு சாதகமா தீர்ப்பளிச்சிருவேன், அதனால என்னை ஏமாத்தி போடாதீங்க, மறுமையில உங்களுக்கு தண்டனை இருக்குது. இப்படி சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல உங்களுக்கு என்ன விளங்குது? இதெல்லாம் கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போறதுக்கா? இதுல இருந்து நமக்கு பெற வேண்டிய பாடம் என்ன?
TNTJ video விஷனின் புதிய தலைப்பிலான டிவிடிக்கள் ஈமானின் கிளைகள், தனித்து விளங்கும் Islam, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு, நபிமார்கள் வரலாறு, அந்த 72 கூட்டத்தினர் யார், Thowheedh எழுச்சி மாநாடு வள்ளம், Islam ஓர் வாழும் அற்புதம், உலக அதிசயம் எது, எதிரொலிக்கும் ஏகத்துவம், மறுமையை வெல்ல மாநபி வலியா மதகபு வலியா, ஆவணப்படங்கள், குஜராத், ஈராக், பாபர் மஸ்ஜித் மற்றும் குண்டு வைத்தது யார், 330 மணி நேரம் இயங்கும் Islam ஒரு இணைய மார்க்கம், ஒரு ஆடியோ டிவிடி.
ஒரு டிவிடியின் விலை ரூபாய் 30 மட்டுமே. கூரியர் செலவு தனி. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aramanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1. Cell number 9500168989.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் இஸ்லாமிய அழைப்பு பணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் ஏராளமான பணிகளில் மிக முக்கியமான பணி பிற மத மக்களுக்கு Islam த்தை எடுத்துச் சொல்வதாகும். Islam தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா, பெண்ணடிமைத்தனத்தை ஆதரிக்கிறதா, பலதார மணத்தை ஆதரிப்பது ஏன் என்பன போன்ற எண்ணற்ற சந்தேகங்களுக்கு விடையாக Islam ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் Islam த்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களையும் இந்நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நூற்றுக்கணக்கில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்ச்சி பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்து வருகின்றன. இது போன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமானோர் Islam த்தை தழுவி வருகின்றனர்.
இது மட்டுமல்லாது Islam த்தை அறிந்து கொள்ள விரும்பும் பிற மத மக்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்பினால் போதும், திருக்குரான் மொழிபெயர்ப்புகள், இஸ்லாமிய நூல்கள் மற்றும் பல ஆடியோ வீடியோ சீடிக்கள் என இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. மனிதனுக்கேற்ற மார்க்கம் Islam மட்டுமே என்பதை நிரூபித்திட பிற மத அறிஞர்களுடன் பல்வேறு விவாதங்கள். புதியதாக Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சேலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். Islam த்தை தழுவியதை அதிகாரப்பூர்வமாக்கும் அபிடவிட், கெசட்டில் பெயர் மாற்றம், கத்னா செய்தல் மற்றும் பயிற்சிக்கு தேவையான திருக்குரான் மொழிபெயர்ப்புகளுடன் கூடிய பாட நூல்கள், உணவு, உடை, தங்கும் இடம், மருத்துவம் என இன்னும் பல அத்தியாவசிய பொருட்களை இப்பயிற்சி மையத்தில் வழங்குவதுடன் பயிற்சி மையத்திற்கு வருவதற்கும் பயிற்சி முடிந்து செல்வதற்கும் போக்குவரத்து செலவுகள் இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு Thowheed ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
அல்லாஹ்வுடைய தூதருக்கு இல்லாத ஒரு தகுதி எனக்கு இருக்கு நான் நினைக்கலாமா? நீங்க நினைக்கிறீங்க, ஒரு கபரை பாக்குறீங்க, இவர் நல்லவர், வாழ்ந்து கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலும் நல்லவர் சொல்ல தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பக்கத்துல வந்து எதிர்க்க வந்து நிக்கிறாங்களே, அந்த ரெண்டு பேரை பார்த்துப்புட்டு இவர் தான் நல்லவர், இவர் நல்லவர் இல்லைன்னு சொல்ல முடியல. நல்லவர் இல்லாதவர் நல்லவருங்கிறாங்க, நல்லவர் நல்லவர் இல்லைங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் மனுஷன் உசுரோட வாழும்போது கண்ணுக்கு கண்ணை பார்க்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? அதுக்கெல்லாம் மேல நமக்கு திறமையாயிருச்சு. இப்ப ஒரு சமாதியை தான் பார்க்கிறோம். அவர் கருப்பா சேப்பான்னு பார்த்தது இல்ல, அவர் நம்ம கூட வாழ்ந்தது இல்ல. சாகுல் ஹமீது பாஷா நீ பார்த்திருக்கீங்களா? அவரோட பழகி இருக்கிறீங்களா? அவரோட ஏதாவது தொடர்பு உங்களுக்கு இருக்குதா? அவருடைய கேரக்டர் எல்லாம் கண்காணிச்சு ஒளிஞ்சு நின்று 24 மணி நேரம் பாத்தீங்களா? ஒண்ணுமில்ல. அவர் அடக்கியாச்சு எந்த காலத்திலேயோ நாகூர்ல இங்க உட்கார்ந்துகிட்டு அவர் நல்லடியாரு, அவர் மகான், உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியுங்கிற அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தெரியாத ஒன்று உங்களுக்கு எப்படி தெரியும்?
சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ் சொல்ற அழகா இருக்கு பாருங்க, இரையச்சம் உடையவர்கள் தான் என் நேசர்கள். இரையச்சம் ஒருவனுக்கு இருக்குதா இல்லையா என்பதை இறைவனும் அதை அஞ்சுகிற மனிதனும் தான் தெரிவானே தவிர மூணாவது நபருக்கு என்ன செய்யாது, தெரியவே செய்யாது. அப்ப முதல் டாபிக் என்னன்னு கேட்டா, நம்ம கண்டாலே அல்லாஹ்வுடைய நேசர்னு நம்புறோமே, அடிப்படையே தப்பு, அஸ்திவாரமே தப்பு. போலியான அஸ்திவாரத்துல அந்த கட்டடமே எழுப்பப்பட்டிருக்கு, தர்கா எழுப்பப்பட்டிருக்க. அதுக்கு கீழே தோன்றுனா அது வேண்டாம், பலமானதை தோண்டி இருக்கலாமே. அந்த நம்பிக்கைக்கு தோன்றின அஸ்திவாரம் இருக்க அது பலமானது இல்ல, ரொம்ப வீக்கான ஒரு அஸ்திவாரம். அதுக்கு தான் அல்லாஹ் கூட சொல்லி காட்டுறான், இவங்க வந்து அல்லாஹ் விட்டுட்டு அடுத்தால கூப்பிடுறாங்களே, இவங்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமசலில் அன்கபூத், ஒரு சிலந்தியை போன்றது. இவங்களுக்கு உதாரணம் காட்டுதா இருந்தா சிலந்தி தான். இத்தகதத்து புயூத்தன், அதுவும் என்ன செய்யுது, அது தனக்குன்னு ஒரு கூட்டை கட்டுது சிலந்தி. அந்த சிலந்தி கட்டுற வீட்டுல வந்து மழையை தாங்குமா? சிலந்தி வீடுனா சிலந்தி வலை. சிலந்தி தனக்கு என்று ஒரு வீடை கட்டுது. அந்த வீடு என்ன பேரு தான் வீடு. சிலந்தி கூடுமோ? கூடுனா என்ன செய்யணும்? வெயில இருந்து காப்பாத்தணும், காப்பாத்தாது. மழையில இருந்து காப்பாத்தணும், ஆனா கூடு. மத்த எல்லா கூடுகளும் என்னமோ ஒரு கவர் இருக்கும், இதுக்கு கவரே இருக்காது, இப்படி இப்படி பின்னி வச்சிருக்கும், அவ்வளவுதான். இது வந்து அதை சொல்லிவிட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, இன்ன அவுஹனல் புயூத்தில பைத்துல் அன்கபூத், வீடுகள்லயே வீக்கான வீடு ஒண்ணு இருக்குன்னு சொன்னா அது சிலந்தியுடைய வீடு தான். உலகத்துல உள்ள வீடுகள்லயே ரொம்ப வீக்கான வீடு என்ன வீடு? தலைமுடி இருக்குல்ல, அதை ஒண்ணு இப்படி போட்டு சுருட்டி எடுத்துட்டு அதை வீட்டை இடிச்சு போடலாம். சிலந்தி.